வணக்கம் மகளே. ஆந்திரா மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தில் உள்ளது பாமுரு. இந்த பாமுருவுக்கு தெலுங்கானா மாநிலம் அடிலாபாத் மாவட்டம் நிர்மலிலிருந்து ஹைதராபாத் வழியாக பஸ் ஒன்று கடந்த திங்கட்கிழமை இரவு கிளம்பியது. ஹரிகிருஷ்ணா டிராவல்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான இந்த பஸ்ஸில் மொத்தம் 35 பயணிகள் இருந்தாங்க. பஸ்ஸில் சித்தையா மற்றும் கிருஷ்ணா என 2 டிரைவர்கள் இருந்தனர். இதில் கிருஷ்ணாவுக்கு 40 வயதாகிறது. நிர்மலிலிருந்தே சித்தையா தான் பஸ்ஸை வந்து ஓட்டிக்கிட்டு வராரு. அப்போது பஸ் ஸ்டாண்டில் 27 வயது பெண் ஒருவர் தன்னுடைய 7 வயது மகளுடன் ஏறியிருக்காங்க. டிரைவரான சித்தையா பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டிருந்த இன்னொரு டிரைவரான கிருஷ்ணா இந்த பெண்ணை வந்து கவனிச்சிருக்காரு. பார்த்ததுமே அந்த பெண்ணை இன்னைக்கு அனுபவிச்சணும் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காரு. அந்த பெண்ணும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பஸ்ஸில் ஏறிய பிறகு அந்த பெண் வந்து ஒரே ஒரு டிக்கெட் மட்டும்தான் வாங்கி உட்காந்துருக்காங்க. அவங்க கூட வந்த அந்த 7 வயது மகளுக்கு அவங்க டிக்கெட் எடுக்கலை. இதையும் வந்து கிருஷ்ணா வந்து கவனிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணா ஒரு திட்டத்தை போட்டிருக்காரு. அவர் நேரடியாக அந்த 27 வயது பெண்ணுக்கிட்ட போயிட்டு, பஸ்ஸுக்கு நடுவில் சீட்டில் நீங்கள் குழந்தையுடன் வந்து குழந்தைய படுக்க வச்சிங்கன்னா அது எங்களுக்கு வந்து பிரச்சனையாயிரும், ஒரு டிக்கெட் வந்து எங்களுக்கு லாஸ் ஆயிரும், நாங்கள் என்னுடைய நிறுவனத்துக்கு நாங்கள் பதில் சொல்லணும், நீங்களும் குழந்தையோட வந்திருக்கீங்க, அதனால் எனக்கு உங்கள் மேலே வந்து இறக்கமாக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்கள், பஸ்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கடைசி சீட்டில் போய் உட்காந்துக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய ஸ்லீப்பர் கோச்சில் போயிட்டு உங்கள் குழந்தைய படுக்க வச்சு நீங்களும் தூங்கிக்கோங்க, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையாக வந்து அந்த கிருஷ்ணய்யா வந்து அந்த 27 வயது பெண்ணுக்கிட்ட போய் வந்து சொல்லியிருக்காரு. சரி, ரொம்ப நல்ல மனுஷனாக இருக்காரு, அவரு சொல்கிறதும் கரெக்டு தான், நம்ம ஏன் வந்து அவருக்கு வந்து இடைஞ்சல் கொடுக்கணும், அவருக்கு ஏன் வந்து லாஸ் ஆகணும், அவர் ஏன் வந்து முதலாளிகிட்ட திட்டு வாங்கணும், அவர் சொல்கிற மாதிரியே நம்மளும் வந்து கடைசி சீட்டில் போயிட்டு நம்ம குழந்தையோட படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பஸ் இருக்கக்கூடிய கடைசி சீட்டில் போய் வந்து படுத்துக்கிட்டாங்க. அப்படியே குழந்தையுடன் பஸ்ஸுடைய கடைசி சீட்டில் போயிட்டு அந்த பெண் வந்து படுத்து தூங்கிட்டாங்க. அப்போது கடைசியாக வந்து ஹைதராபாத் அருகே நள்ளிரவு 12:15 மணிக்கு அந்த பஸ் வந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த சமயத்தில் பஸ்ஸில் இருந்த எல்லாருமே வந்து தூங்கிட்டாங்க. லைட் எல்லாமே வந்து ஆஃப் பண்ணியிருக்கு. நிறைய பேர் வந்து இந்த ஸ்லீப்பர் கோச் என்பதால் வந்து ஸ்க்ரீனெல்லாம் போட்டு மூடிட்டு அவங்க கம்ஃபர்ட்டாக தூங்கிட்டாங்க. அந்த சமயத்தில் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த டிரைவரான கிருஷ்ணா வந்து பின்னாடி கடைசி சீட்டு ஸ்லீப்பர் கோச்சுக்கு போயிருக்காரு. அங்கு மகளுடன் தூங்கி கொண்டிருந்த அந்த பெண்ணை வந்து அவர் பலாத்காரம் செய்ய முயற்சிருக்காரு. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் வந்து அலறி எழுந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க சத்தம் போடுறதுக்கு முன்னாடியே பயணிகள் வந்து தூங்குறதுக்காக கொடுக்கப்பட்ட அந்த பெட்ஷீட்டை எடுத்து, போர்வை எடுத்து அந்த பெண்ணுடைய வாயில வந்து வலுக்கட்டாயமாக திணித்து வாயை நல்லா இறுக்கமாக மூடிக்கிட்டாங்க. அந்த பெண்ணால் எந்த விதமான சத்தத்தையும் எழுப்ப முடியாத அளவுக்கு தன்னுடைய முழு பலத்தையும் காட்டி அந்த பெண்ணுடைய வாய்க்குள்ளே போர்வையை திணித்து நல்ல வாயையும் இறுக்கமாக மூடிக்கிட்டாங்க.
அந்த பெண்ணால் வந்து எதையுமே செய்ய முடியல. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த கிருஷ்ணய்யா ஓடும் பேருந்தில் 35 பயணிகள் இருக்கும்போதே கடைசி சீட்டில் வைத்து அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சிருக்காரு. அதுவும் அவங்களுடைய குழந்தைய வந்து பக்கத்தில் இருக்கும்போதே இந்த பெண்ணை வந்து அந்த குழந்தை வந்து தூங்கிட்டு இருக்கும்போதே இந்த 27 வயது பெண்ணை வந்து அவர் பாலியல் பலாத்காரம் செஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டு இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லாத, நானும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நடக்காதது போல் பஸ்ஸை ஓட்டி கொண்டிருந்த டிரைவரான சித்தையா பக்கத்தில் வந்து போய் உட்காந்துக்கிட்டாரு. இந்த தனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்றதுக்கே அந்த பெண் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறது, இப்படி நமக்கு வந்து ஒரு சம்பவம் நடந்துட்டு நம்ம பஸ்ஸில் வந்து பயணம் செய்யும்போது இப்படி டிரைவர் நம்மளை வந்து நாசம் பண்ணிட்டானே, இவனை வந்து நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சவங்க என்ன பண்ணாங்கன்னா, இப்போவே நம்ம போய் அவங்ககிட்ட சண்டை போட்டால் அவன் வந்து நான் அப்படி எதுவும் பண்ணலையே, நான் பாட்டுக்கு முன்னாடி உட்காந்து டிரைவர் வண்டி தானே ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இந்த பெண் என் மேலே அபாண்டமாக பழி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணால் நடக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், கடைசியாக போலீஸுக்கு தான் நம்ம ஃபோன் பண்ணுவோம். அதை நம்ம ஏன் முதலையே செய்யக்கூடாது, நம்ம ஏன் வந்து எல்லா பயணிகள்கிட்டையும் சொல்லி இந்த பிரச்சனையை பெருசுபடுத்தாமல் முதலே நம்ம வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடும் பேருந்தில் இருந்து அதிர்ச்சியிலிருந்து மீண்ட அந்த பெண் வந்து உடனடியாக 100க்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணி போலீஸார்கிட்ட நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் இந்த மாதிரி பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து கடைசி சீட்டு டிரைவர் வந்து என்னுடைய குழந்தையோட போய் படுக்க சொன்னாங்க. ஏன்னா நான் குழந்தைக்கு டிக்கெட் எடுக்காததால் போய் படுங்க, எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு சொன்னாங்க. அவர் சொன்னதை நம்பி நான் வந்து கடைசி சீட்டில் வந்து படுத்திருந்தேன். ஆனால் சரியாக நைட்டு ஒரு 12:30 மணிக்கு வந்து அந்த டிரைவர் வந்து எல்லாரும் தூங்கின பிறகு ஓடும் பேருந்தில் வைத்து என்னை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபோன் பண்ணி 100க்கு ஃபோன் பண்ணி அந்த பெண் வந்து அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஹைதராபாத் தாண்டி இந்த பஸ் வந்து எங்கே வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பஸ்ஸோடைய நம்பர் என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து 100க்கு ஃபோன் பண்ணி அந்த பெண்ணை வந்து எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. இதையடுத்து இந்த பஸ் ரூட்டை கண்டுபிடித்த போலீஸார் தர்னாகா மெட்ரோ ரயில் ஸ்டேஷன் அருகே வந்து இந்த பஸ்ஸை வந்து மடக்கி பிடிச்சிருக்காங்க. அப்போது அதை இந்த மாதிரி இப்போ பஸ்ஸுக்கு முன்னாடி போலீஸார் வந்து கையை காட்டி பஸ்ஸை நிறுத்த சொல்கிறாங்க அப்படின்னா இந்த நம்ம வந்து இந்த ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் விஷயம் எப்படியோ வந்து இந்த போலீஸுக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த பெண் ஒருவேளை ஃபோன் பண்ணி சொல்லிட்டாலோ, எது வழக்கமாக இந்த மாதிரி போலீஸ் வரமாட்டாங்க, ஆனால் இந்த டைம் வந்து நிற்கிறாங்கன்னா ஏதோ வந்து அந்த பெண் வந்து சொல்லிட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா டிரைவரான கிருஷ்ணன் என்ன பண்ணியிருக்காருன்னா பஸ்ஸில் இருந்து ஏறி குதித்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வழியில் வந்து தப்பி ஓடி போயிட்டார். இதையடுத்து அவரோட பஸ்ஸை ஓட்டிட்டு வந்த டிரைவரான சித்தையாவை வந்து போலீஸார் கைது செஞ்சு அந்த பஸ்ஸையும் வந்து பறிமுதல் செஞ்சுருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக உஸ்மானியா பல்கலைக்கழக போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து பாதிக்கப்பட்ட பெண்ணையும் உடனடியாக அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் அவங்கள அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு வந்து அந்த பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்களா அப்படிங்கிறதையும் உறுதி பண்ணதுக்காக மருத்துவ பரிசோதனையும் அந்த பெண்ணுக்கு வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. பின்னர் வந்து தப்பியோடிய அந்த கிருஷ்ணாவை பிடிக்க வந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் நேற்று இரவே வந்து அவரையும் வந்து போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிட்டாங்க.
ஓடும் பஸ்ஸில் மற்ற 35 பயணிகள் இருக்கும்போதே தன்னுடைய வாயில வந்து போர்வையை திணித்துவிட்டு தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாக அந்த பெண்ணும் வந்து போலீஸில் புகார் அளித்து வாக்குமூலமும் கொடுத்திருக்காங்க. ஓடும் பஸ்ஸிலேயே பலாத்காரம் செய்த இந்த சம்பவமானது தற்போது தெலுங்கானால பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. கைது செய்யப்பட்ட கிருஷ்ணாவிடம் வந்து போலீசார் தொடர்ந்து தீவிரமான விசாரணையும் மேற்கொண்டு வராங்க. ஹைதராபாத் புறநகரான மெட்டுக்கடா என்ற பகுதியில் டிரைவர் வந்து தப்பியிருக்காரு. இவர் தப்பி செல்ல வேண்டும் என்பதற்காகவே மற்றொரு டிரைவரான கிருஷ்ணா வந்து பஸ்ஸை வந்து மெதுவாக இயக்கியிருக்காரு. ஸோ இதனால தான் இன்னொரு டிரைவரான கிருஷ்ணாவையும் வந்து போலீசார் வந்து கைது செஞ்சுருக்காங்க. இந்த பெண் வந்து இரவு பஸ் ஓடும் பேருந்தில் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட அதே நேரத்தில் தான் தெலுங்கானா ஹைதராபாத்தில் வந்து தனக்கு சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் ஒரு வேலை கிடைச்சிருக்கு, அந்த சந்தோஷத்தை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு 24 வயது பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தன்னுடைய நண்பர்களுக்கு பார் மதுபான கூடம் வசதி கொண்ட ஒரு ஹோட்டலுக்கு தன்னுடைய நண்பர்களை அழைச்சிட்டு போய் பார்ட்டி வச்சுருக்காங்க. அதாவது வனத்திரிபுரம் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மதுபானம் கூடம் கொண்ட ஒரு ஹோட்டலுக்கு தன்னுடைய நண்பர்களை அழைச்சிட்டு போய் அவங்க வந்து பார்ட்டி வச்சுருக்காங்க. எனக்கு வேலை கிடச்சிச்சு, அதிகமான சம்பளத்தில் வேலை கிடச்சிட்டு நல்ல ஒரு கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்ட்டிக்கு வந்த அவருடைய நண்பர்கள் 2 பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த பெண்ணுக்கு அளவுக்கு அதிகமாக ஓட்காவை கொடுத்து மது போதையில் 309 அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் அந்த அறைக்கு வந்து அந்த பெண்ணை தூக்கிட்டு போய் இரவு முழுவதும் வந்து அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வாங்கடான்னு கூப்பிட்ட அந்த நண்பர்களே அந்த பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சுருக்காங்க. காலையில் மது போதை தெளிந்த பிறகு தான் தனக்கு நடந்த இந்த கொடூர சம்பவம் வந்து அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு. அவங்க வந்து ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அதிர்ச்சியான அவருடைய நண்பர்கள் அங்கிருந்து தப்பி ஓடிட்டாங்க. அதன் பிறகு அந்த பெண் வந்து காவல் நிலையம் சென்று தனக்கு நடந்த இந்த கொடுமையை வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி தெலுங்கானாவில் அதாவது ஹைதராபாத்தில் ஒரே நாளில் 2 பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்காங்க. ஒன்று ஹோட்டல் அறையில், இன்னொன்று இந்த மாதிரி ஓடும் பஸ்ஸில் நடந்திருக்கு. இப்படி பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள் தெலுங்கானாவில் வந்து அதிகரித்து வரதால் அங்கே தற்போது மக்கள் எல்லாமே கடும் அதிருப்தியில் இருக்காங்க. இது சம்பந்தமாக பலரும் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.